அனைவருக்கும் ஜெய்பீம் வணக்கம். மகாத்மா காந்தி அவர்கள் இந்த தேசத்தின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டு வந்த அந்த சமயத்திலேயே நேருக்கு நேராகவும் நேர்மையாகவும் எதிர்த்தவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். பல்வேறு தலைவர்கள் கொள்கை ரீதியாகவும் கோட்பாடுகள் ரீதியாகவும் மகாத்மா காந்தியார் அவர்களை எதிர்த்திருந்த போதிலும் நேருக்கு நேராக எதிர்க்க வேண்டிய நிர்பந்தமும் சூழ்நிலையும் உண்டானது இந்திய அரசியல் சட்டத்தின் தந்தை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒருவருக்கு மட்டுமே ஏற்பட்டது. 1930களில் ஆரம்பித்த அவரவர்களின் தன் நிலையில் ஏற்பட்ட தார்மீக கடமைகளாலும் கொள்கை பிடிவாதத்தாலும் ஏற்பட்டவைகளே அவைகள். இந்தியா என்ற நிலையில் இன்று இருந்து கொண்டிருக்கும் வேறு எந்த தலைவருக்கும் இப்படிப்பட்ட ஒரு சூழல் அமையவில்லை. எனவே இந்த தேசத்தின் போராட்டத்திற்காக மகாத்மா காந்தி அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார் என்பதில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு எந்த ஐயமும் ஏற்படவில்லை. ஆனால் எங்களின் உரிமைகளில் பன்னெடுங்கால வேட்கைக்கு விடிவாக எங்கள் மக்களுக்காக கிடைக்கவிருக்கும் தற்சார்புடைய தன்னாட்சி உயர்வுகளுக்கு காங்கிரசின் தலைமை பொறுப்பில் இருக்கும் மகாத்மா காந்தியார் அவர்களின் கொள்கைகளும் கோட்பாடுகளும் வட்டமேசை மாநாடுகளின் முடிவுகளில் ஏற்பட்ட எதிர்ப்புணர்வுகளும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதவையாக இருந்தன என்பது வரலாறு. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மகாத்மா காந்தி அவர்கள் இந்த தேசத்தின் சுதந்திரத்திற்காக பாடுபடவில்லை என்று அறிவிக்கவில்லை. இதுதான் வரலாறு. அப்படி இருக்கையில் தமிழ்நாடு கவர்னர் ஆளுநர் RN ரவி அவர்கள் கருத்துக்கள் இந்த வரலாறுகளுக்கே எதிரானதாக அமைந்திருக்கிறது என்றே கருதுகிறேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் உள்ள சுமைகளை சுமந்து கொண்டே இந்த பதிவை இட வேண்டிய நிர்பந்தம் இன்று நமது நாட்டில் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக ஏற்பட்டு இருக்கிறது என்கின்ற காரணத்திற்காக அபயம் என வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் நிறுவனர் தலைவர் அபயம் AN லெமூரியர் இந்த பதிவை இடுகிறேன். ஜெய்பீம், வணக்கம்.